மக்களே, இந்த நிலைதான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் தற்போது நடந்து கொண்டுள்ளது. நீர்வழி பாதைகள் ஆக்கிரமிக்கப்பட்டு அடப்பட்டு வழித்தடங்கள் தெரியாததால் நீர் பாதை இல்லை. நீர் வெளியேற, மழைநீர் வெளியேற பாதைகள் காணவில்லை. இப்போது நீங்கள் காண்பது திருப்பத்தூர் மாவட்டம் புதுப்பேட்டை சாலை. அதில் உள்ள ஒரு சின்ன பாலம். அதில் பலாயிரம் மக்கள் பயணிக்கிறார்கள் பல ஊருக்கு. அது ஒரு நெடுஞ்சாலை. அந்த சாலையில் சிறு மழை பெய்தாலும் சாலை முழுவதும் தண்ணி, அந்த பாலம் முழுவதும் தண்ணி நிரம்பிவிடும். மாணவர்களிலிருந்து எல்லோரும் விழுந்து செல்வார்கள். அதில் மூத்த குடிமக்கள், மாணவர்கள், வாகன ஓட்டிகள், எவ்வளவு இருசக்கர வாகனங்கள் பழுதாகிறது. நீர்வழி பாதை, அந்த மழைநீர் வடிகால் பாதை மூன்று பக்கங்கள் உள்ளது. ஆனால் பாதை எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டும் அடப்பட்டும் காணாமல் உள்ளது. ஆனால் பேப்பரில் உள்ளது, ஆவணங்களில் உள்ளது, ஆனால் பூமியில் அங்கே இல்லை. இதையெல்லாம் சரியான முறையில், சரியான அளவில், சரியான ஆழத்தில் இன்றைய தொழில்நுட்பத்தில் வடிவமைத்து கொண்டு சென்றால் ஒரு சொட்டு தண்ணீர் அந்த சாலையில் நிற்காது. நண்பர்களே, மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகாது, முடியாது என்பதெல்லாம் வெறும் பேச்சுதான். செயல்பாட்டில் ஆகும். இன்றைய தொழில்நுட்பத்தில் எவ்வளவோ பெரிய தொழில்நுட்பங்கள் வந்துள்ளது. ஆனால் முடியாது, ஆகாது என்பது நம்முடைய அலட்சியம், நம்முடைய அலட்சியம், மக்களின் அலட்சியம். மக்கள் யார்? ஒவ்வொரு அரசு துறையிலும் உள்ள அலுவலர்களும் மக்கள்தான், இந்திய குடிமகன்கள் தான். ஒருவரை ஒருவர் குறை கூறிக்கொண்டு தீர்வு கொடுக்காமல் மக்களை துன்பத்தில் ஆழ்த்துகிறார்கள். இதை துரிதமாக சரி செய்ய வேண்டும். இன்றும் அந்த பாதையில் பயணம் செய்து பாருங்கள். மழைக்காலம் இல்லாத நேரத்தில் கூட தண்ணீர் தேங்கியுள்ளது. ஏன்? நீர்வழி பாதையை சரியான ஆழத்தில் சரியாக கொண்டு செல்லலாம். அந்த புதுப்பேட்டை சாலை ஓரமே சரியான கழிவுநீர் கால்வாய், மழைநீர் வடிகால் அமைப்பு நல்ல ஆழத்தில் கொண்டு சென்றால் ஏன் நீர் நிற்கப் போகிறது சாலையிலும் அந்த பாலத்திலும்? நகராட்சி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள், ரயில்வே துறை அனைவரும் ஒத்துழைப்போடு ஒற்றுமையோடு இது செயல்படுத்த முடியும். அவரவர் பங்களிப்பு இங்கே முக்கியம். இந்த இடத்தில் பல முறை மாணவர்களோ முதியவர்களோ வாகனங்களோ விழுந்து எழுந்து சென்றுள்ளார்கள். அங்கு அவ்வளவு குழிப்பள்ளங்கள், தண்ணீர் தேங்கி தேங்கி அந்த சாலையில். நெடுஞ்சாலைத்துறையும் அந்த இடத்தில் அவ்வப்போது பேட்ச் ஒர்க்கு, அந்த சாலையில் உள்ள குழிப்பள்ளங்களை மூடுகிறார்கள். ஆனால் தண்ணீர் தேங்கி தேங்கி அந்த சாலை திரும்பவும் பழுதாகிறது. இதற்கு துரிதமான தீர்வு வேண்டும். மக்கள் வரிப்பணத்தில் தான் செலவழிக்கப் போகிறீர்கள். ஒரு முறை நல்ல தரத்தில் செலவழித்து அதை சரி செய்தீர்கள் என்றால் இது எவ்வளவு வருடங்கள் தரமாக இருக்கும், மக்கள் பாதுகாப்பான பயணம் கிடைக்கும். அலுவலர்கள், சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் அனைவரும் இதை உணர வேண்டும். உங்கள் பிள்ளை உங்கள் வீட்டில் உங்கள் அம்மாவோ தாயோ தந்தையோ அதில் விழுந்து எழுந்தால் எப்படி இருக்கும் அந்த அதிகாரிக்கு, சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிக்கு? ஏன் அந்த உணர்வு இல்லை? மக்கள் துன்பத்தை தீர்க்க தான் அந்த பதவிக்கு, அந்த துறைக்கு நீங்கள் வருகிறீர்கள். மக்களை துன்பத்தில் ஆழ்த்தாதீர்கள். அவர்கள் சொல்கிறார்கள், இவர்கள் சொல்கிறார்கள், வழி தெரியவில்லை. ஏன் அந்த வழி தெரியவில்லை? ஏன் அந்த இடத்தில் பொறுப்பில் உள்ளீர்கள்? லட்சக்கணக்கான பேர் பயிற்சி பெற்று தேர்வு எழுதி காத்திருக்கிறார்கள். நேர்மையானவர்களும் திறமையானவர்களும் வாருங்கள் இதற்கு தீர்வு காண, தயவு செய்து.
கற்றுக்கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம் தெரியாததை. பொறியாளர்கள் சரியான திட்டமிட்டு சரியான வழித்தடம் ஏற்கனவே உள்ளது. அந்த காலத்தில் நிற்க நிற்க ஒரு சொட்டு நீர் நிற்காமல் வெளியேறியுள்ளது. இதை விட ஆழமாக இருக்கும் போதே புரிந்து கொள்ளுங்கள். துரிதமான தீர்வுக்கு அனைவரும் ஒற்றுமையாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள், அலுவலர்கள் அனைவருக்கும் சென்றடையும் வரை மாவட்ட ஆட்சியருக்கு அதே வழியில் தான் பயணிக்கிறார். அவருக்கு இந்த வீடியோ சென்றாலும் ஏற்கனவே அவருக்கு தெரியும் அந்த இடத்தில் நீர்வழி பாதைகள் உள்ளது, ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. அதையெல்லாம் சரியான முறையில் பொறியாளர்கள் உதவியோடு சரியான ஆழத்தில் கொண்டு சென்று அதை மேலே வந்து மூட மூடப்பட்டால் அந்த நீர் ஒரு சொட்டு நிற்காது, வெளியேறிவிடும் என்று. பழைய வரைபடங்களெல்லாம் தேடி எடுத்து பாருங்கள், இருக்கும், இல்லை என்று சொல்ல முடியாது. அரசு அலுவலகத்தில் காணாமல் போய்விட்டது, தெரியவில்லை, தேடணும் என்பதெல்லாம் அலட்சிய போக்கு, அலட்சியம். அனைவரும் பகிருங்கள் மக்களே, திருப்பத்தூர் மக்கள் அனைவரும் பகிருங்கள்.